Welcome to Sugan Spot. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா அப்படியே தொண்டை கட்டிக்கிறோம். இந்த மாதிரி மண்பானையில் வச்சு குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி, நல்ல ஜில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரியான மண் பாத்திரங்கள் குறைந்த விலையில் எங்கே கிடைக்குதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கல்கத்தா டிசைன் பானை இது வந்து டிசைனாகவும் இருக்கும், இந்த மாதிரி கலர்ஃபுல் பெயிண்டிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி கல்கத்தா டிசைன்லேருந்து நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற மண் பாத்திரங்கள் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கருப்பு மண் சட்டி வரைக்கும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பாட்டிலு மண்ணால் செய்யப்பட்டது தான், மூடி மட்டும் சில்வரில் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஜக்கு மண்ணால் ஆனது. குபேர செட்டு சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக டிசைனாக நிறைய கலர்ஸில் இந்த மாதிரி செட்டு அவைலபிளாக இருக்குது. குபேர பானை, சின்ன செம்பு இந்த மாதிரி இருக்கும். தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்காக குட்டி சட்டி, அதுக்கான மூடி. இது வந்து சின்ன சைஸ்லேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து சாம்பிராணி வைக்கக்கூடியது. அடியில் வந்து சாம்பிராணி வந்து கங்கலாக படியாமல் இருக்குது, தனியாக சுட்டியும் உள்ளேயே வச்சுருக்காங்க. இது வந்து மண்ணால் செய்யப்பட்ட கப்பு. மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் எல்லாமே இவங்க கிட்ட வெறும் ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மண் சட்டியிலேருந்து மண் பானை வரைக்கும் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாரம்பரியமாக மண் பாத்திரத்தில் சமைச்சோம் அப்படின்னா உணவுப் பொருளும் சீக்கிரம் கெடாமையும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இப்போ நம்ம ஈஸியாக பழக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கருப்பு சட்டியும் விற்கிறாங்க. ரெண்டு தடவை சுட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி கருப்பாயிரும். இதை நம்ம ஒரு தடவை பழக்கிட்டு டேரெக்டாக குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், மண் ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இந்த மாதிரி கருப்பு சட்டியிலலாம் கருப்பில் குட்டியாக இருக்கிறதெல்லாம் ரசச்சட்டி, தயிர் உர ஊற்றி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன புளி குழம்பு, மீன் குழம்பு வைக்கிற சட்டின்னு பெரிய வகை சட்டி வரைக்குமே இருக்குது. சட்டி எல்லாமே வெறும் இரநூறுபாயில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சம் நானூறுபாய்க்குள்ளேயே இருக்குங்க. ஆன்லைன்ல எல்லாம் அறநூற்றம்பது எண்ணூறுபான்னு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கூலி தொழிலாளர்கள்ட்ட வாங்கும்போது குவாலிட்டியாகவும் இருக்கும், நமக்கு சுத்தமான பொருளும் கிடைக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி மண் பாத்திரங்கள்லாம் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்தே பானையெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நூறுரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. மண் பானைகள்லேயே சாதம் வடிக்கிறதுக்கு தனியாக, குழம்பு வைக்கிறதுக்கு தனியான்னு ஒவ்வொரு விதமான பானைகளும் இப்போ வந்துருச்சுங்க. இந்த கருப்பு சட்டிகள்லாம் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இந்த தாத்தா தான் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா சீசனுக்குமே எப்போவுமே இங்கே மண் பாத்திரங்கள் கிடைக்கும். கார்த்திகைனா சிட்டி கிடைக்கும், விநாயகர் சதுர்த்தினா விநாயகர் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி மண் பொருட்களும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குட்டியான வடைச்சட்டியும் இருக்குது, பெரிய குழம்பு சட்டி கருப்புலையும் இருக்குது, சாதாரண மண்ணில் செஞ்ச சட்டியும் இருக்குது, சுட்ட சட்டியும் இருக்குது. இது எல்லாமே இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா மட்டும்தாங்க. பூந்தொட்டி, சிட்டி, மண்ணால் செஞ்ச உண்டியல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம மண்ணால் செஞ்ச உண்டியலில் சேவிங்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாக எடுக்க மாட்டோம். ஏன்னா அது வந்து உடச்சாதான் நம்மளோட சேவிங்ஸே எவ்வளோ இருக்குன்னு பார்க்க முடியும். யாராவது சின்ன வயசில் இந்த மாதிரி மண்ணாலான உண்டியலில் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வெயிலுக்கு குள்ளு குள்ளுன்னு மண்பானை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் இரநூறுபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பதுன்னு தான் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க மண்பானைகள்லாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரியே குழா வச்ச பானையே இருக்குது. ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு கூலிங் ஆன உடனே நம்ம அந்த குழாயில் பிடிச்சி கொடுத்துக்கலாம். சின்னதாக ஜாடி சேஃப்லேருந்து ஒரு பத்து லிட்ரு அஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி கெப்பாசிட்டி வைஸாகவே நிறையா பானைகள் இங்கே அவைலபிளாக வச்சுருக்காங்க. வித் லிட்டோடையே வந்துடும். குழாய் இருக்க மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை முன்னாடியே நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா வெறும் பானை மட்டும், அந்த மாதிரி டைப்புக்குள்ள கூட இங்கே அவைலபிளாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங்கோட பானையெல்லாம் ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாகவே இருக்குங்க. ரெடி டு யூஸ் தான். வாங்கிட்டு போய் நீங்கள் வாஷ் பண்ண உடனே யூஸ் பண்ணிக்கலாம். மண்ணால் செய்யப்பட்ட பானைகள், சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான பானைகள், ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ், வீட்டில் நிலைவாசலில் ஹாலில் தொங்க விடும் இல்லையா அந்த ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் பழங்காநத்தம் ஏரியாவில் சரவணா ஸ்டோரை தாண்டி வந்தீங்கன்னா பெட்ரோல் பல்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த ஆர்ச் இருக்கும். ஆர்ச்சோட ஒரு எண்டில் தாங்க இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.